சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டில் 15 இடங்களில் சோதனை மேற்கொண்ட அமலாக்கத்துறை அதிகாரிகள் 18.10 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கம் செய்யப்பட்டிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் ராகவேந்தர் இணைப்பிலிருக்கிறார். ராகவேந்தர், வணக்கம். அமலாக்கத்துறை சோதனை தற்பொழுது நடைபெற்று வருகிறது பல்வேறு இடங்களில், காரணம் என்ன, முழு விவரங்கள்?
வணக்கம். சமீபத்தில் அமலாக்கத்துறை சார்பில் கிட்டத்தட்ட ஒரு 15க்கும் மேற்பட்ட இடங்களில் அமலாக்கத்துறை சோதனையானது நடைபெற்றது. அந்த சோதனையில் கிட்டத்தட்ட போலி ஆவணங்கள், இழப்பீடு மற்றும் பெரிய அளவிலான மோசடி தொடர்பாக பண மோசடி தடுப்பு சட்டம் கீழ் இந்த சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஒரே நேரத்தில் 15 இடங்களில் இந்த சோதனையானது நடத்தப்பட்டது. இந்த சோதனையில் இந்திய தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் மற்றும் தமிழ்நாடு தொழில்துறை மேம்பாட்டுக் கழகம் மேற்கொண்ட நிலம் கையகப்படுத்தலில் போலி நிலப்பதிவுகள் மற்றும் போலி ஆவணங்கள் மூலமாக இழப்பீடும் பணம் தவறாக பெற்று மோசடி குறித்து விசாரணையில் தெரியவந்திருப்பதாக தெரிவிக்கிறது. சோதனை கைப்பற்றப்பட்ட 1,56,00,000 பணம் மற்றும் 74 லட்சம் ரூபாய் மதிப்பான தங்கம் கையகப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் 8.4 கோடி ரூபாய் வங்கி கணக்கிலிருந்து முடக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் 7.4 கோடி முடக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் அமலாக்கத்துறை அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்கிறது. மொத்தமாக 18.10 கோடி ரூபாய் மதிப்பான சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பது அல்லது முடக்கப்பட்டிருப்பதாகவும் அந்த அமலாக்கத்துறை தரப்பு தெரிவிக்கப்பட்டது. மேலும் இந்த சோதனையின் போது கையகப்படுத்தப்பட்ட லேப்டாப், பென் டிரைவ் மற்றும் ஹார்ட் டிஸ்குகள் எடுத்து அந்த அதனை ஆய்வு செய்து வருவதாகவும் அமலாக்கத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இன்னும் பல மோசடிகள் இந்த நிலம் கையகப்படுத்தல் தொடர்பாக பல மோசடிகள் நடந்திருப்பதாக வாய்ப்பிருப்பதாகவும் அமலாக்கத்துறை சார்பாக நம்பப்படுகிறது. எனவே இந்த குறித்து இன்னும் பல சோதனைகள் ஏற்பட இருப்பதாகவும் அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி ராகவேந்தர்.